வணக்கம். அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திற்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறது. நிறைய பெருமைகளை சேர்த்தாலும் கூட எல்லாவற்றிற்கும் மேலாம ஒரு மணிமகுடமாக நமது தமிழ் மண்ணைச் சேர்ந்த நமது தமிழ் சொந்தத்தை ஒருவராக மராட்டிய மாநிலத்தின் மேதகு ஆளுநராக இருந்த CP Radhakrishnan அவர்களை இந்திய நாட்டிற்கே துணை ஜனாதிபதியாக ஆக்கி பெருமை சேர்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. எங்களது அகில இந்திய தலைமை தலைவர் JP Nadda அவர்களுக்கும், எங்களது உள்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை ஒட்டுமொத்த தமிழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் இதில் மனமாச்சரியங்கள் அப்பாற்பட்டு எல்லோரும் ஒருங்கிணைந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு கடிதம் கொடுத்துள்ளேன். ஆதரவு தர வேண்டும் என்று கடிதம் கொடுத்துள்ளேன். ஆக அவர்களை வாழ்த்து சொல்வதற்காகவும் எங்களுடைய தலைவர்களை சந்தித்து வாழ்த்து சொல்வதற்காகவும் நாங்கள் டெல்லிக்கு செல்கிறோம்.
சார், இந்தியா கூட்டணி சார்பில் தமிழகத்திலிருந்து வேட்பாளர் அறிவிக்கப்படலான்ற ஒரு பேச்சு.
அதுதான் அவரேதான். அதாவது வேட்பாளர் அறிவிக்கக்கூடியது அவருடைய கட்சியினுடைய விருப்பம், அது நம்ம கருத்து சொல்ல முடியாது. இருந்தாலும் இது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிற காரணத்தினால் இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்று எங்களுடைய விருப்பமாக வேண்டுகோளாக நான் வேண்டுகோள் வைக்கிறோம். கடிதமும் கொடுத்திருக்கோம்.
முதல்வர் கூட இந்த விஷயத்துல சந்திப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, கொடுப்பாங்கன்னு நம்புறீங்க?
அது கொடுப்பதும் கொடுக்காததும் அவங்களுடைய விருப்பம். ஏன்னா தமிழ்நாட்டிற்காக தமிழ் மண்ணிற்காக நாங்கள் எல்லாம் செய்கிறோம் என்று நமது முதலமைச்சர்கள் பெருமையாக கூறிக்கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் இதையே சேர்த்து கொடுத்தால் அது பொருத்தமாக இருக்கும்.